80,000 சப்ஸ்கிரைபர் வந்தவனு இருக்கான்.
கண்டிப்பா.
80,000 சப்ஸ்கிரைபர் வந்தவன் ஒரு வீடியோ கூட போகாதவனு இருக்கான். என்னன்னு தெரியல சார், போக மாட்டேங்குது. அப்போ இதுக்கு காரணம் என்னன்னா, இதுக்கும் பித்ரு கடன் தான். அது மாதிரி காரணமின்றி இந்த பிரச்சனை என்ன எங்கே வந்து நிற்குதுன்னா, பித்ரு கடன். நம்மளை பெத்தவங்க, நம்ம முன்னோர்கள், நம்மளோட டிஎன்ஏன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் சயின்டிஃபிக்காக பேசணும்னா இறந்தவர்களினுடைய அஸ்தி கரைக்கிறதுன்னு ஒன்று இருக்குது.
ஆமா.
அந்த அஸ்தி எடுத்து மைக்ரோஸ்கோப்பில், அதுலேயும் என்னது குவாலிட்டி நம்பர் 1 மைக்ரோஸ்கோப்பில் எடுத்து செக் பண்ணும்போது பல வண்ணங்கள் தெரிகிறதாக நிரூபிக்கப்பட்டிருக்கு.
ஓகே. ஆமா, அது ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க.
பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த சயின்ஸ் என்ன சொல்லுதுன்னு, ஏன் கரைக்கணும், அது ஒரு கேள்வி. அப்போ அதை ஏன் நதியில் கரைக்கணும்? இப்படியெல்லாம் நிறைய கேள்விகள் கேட்க கேட்க நமக்கு என்ன வருதுன்னா, எங்கேயோ ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி இருக்கு.
ம்.
அப்போ நீ அந்த ஆத்மா சாந்தி அடையும். எங்கள் சாமி இருக்காங்க, அவங்க என்ன செய்வாங்க, 108 இலை போட்டு 108 இலையில சாப்பாடு போடுவாங்க, 108 காக்கா வரும்.
ம்.
அப்போது நாங்கள் கேட்போம், ஏன் சாமி அப்படின்னா, அதுக்கு அவர் சொல்லுவார், யாராவது செய்யாத ஆத்மாக்கள், செய்ய முடியாத ஆத்மாக்களுக்கு இது சமர்ப்பணம் பாரு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதுல.